Why are you doing like this அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை ரொம்ப டென்ஷனா பேசியிருக்காங்க. யார் அந்த நடிகை அப்படின்னு பாத்தீங்கன்னா Vidhya Balan தான். Vidhya Balan வந்து பாத்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து தொழிலதிபராகவும் இருக்கிற, சினிமா தயாரிப்பாளராகவும் இருக்கிற சித்தார்த் ராய் கபூர் அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இருவருமே, அதாவது கணவன் மனைவி இருவருமே வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே ஜோடியா போறதே கிடையாது. அதெல்லாம் வச்சு மக்கள் அப்படியே வந்து எல்லாரும் பரப்ப ஆரம்பிச்சாங்க. என்ன அப்படின்னா விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க போல, ஒருவேளை கருத்து வேறுபாடோ என்னமோ, விவாகரத்து செய்ய முடிவுல இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா வதந்திகளெல்லாம் கிளப்பி விட ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய Vidhya Balan அப்படி பொங்கி எழுந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்குள்ள இருக்கிற அன்பை நாங்க உங்களுக்குலாம் காட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம கல்யாணம் ஆன, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் விழாக்களுக்கு போகும்போது இடுப்புல கை போட்டு அப்படியே செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஜோடியா நடந்து போய் இப்படிலாம் வந்து காட்டணும், அதாவது உலகத்துக்கு காட்டணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. நான் நடிக்கிறேன், நான் ஒரு நடிகை அப்படின்றதால என்னோட நடிப்புல நான் கான்சென்ட்ரேட் பண்றேன். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு தொழிலதிபர், அதுல அக்கறை காட்டிட்டு வராரு. ஸோ கணவன் மனைவி அப்படின்றது வந்து எங்களுக்குள்ள மட்டும் இருக்கட்டும், உங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட பேசியிருக்காங்க. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.